ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலில் பரிகார கட்டண சீட்டுகள் குறித்த அறிவிப்பானது வாபஸ் பெறப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். முன்னோர்களுக்கு பரிகார பூஜைகள் செய்ய கட்டண சீட்டுகள் குறித்த அறிவிப்பை வாபஸ் பெற்றிருக்கின்றது கோயில் நிர்வாகம். நிர்வாக காரணங்களுக்காக அறிவிப்பானது திரும்ப பெறப்பட்டிருக்கின்றது என்று கோயில் நிர்வாகம் தரப்பில் அறிக்கை வாயிலாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலில் பரிகார கட்டண சீட்டுகள் குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் வெளியிடப்பட்டிருந்த அந்த அறிவிப்பானது வாபஸ் பெறப்பட்டிருக்கின்றது. முன்னோர்களுக்கு பரிகார பூஜைகள் செய்ய கட்டண சீட்டுகள் குறித்த அறிவிப்பை வாபஸ் பெற்றிருக்கிறது கோயில் நிர்வாகம். நிர்வாக காரணங்களுக்காக அறிவிப்பானது திரும்ப பெறப்பட்டிருப்பது என்று கோயில் நிர்வாகம் தரப்பில் அறிக்கை வாயிலாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலில் பரிகார கட்டண சீட்டுகள் குறித்த அறிவிப்பு வாபஸ் பெறப்பட்டிருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். முன்னோர்களுக்கு பரிகார பூஜைகள் செய்ய கட்டண சீட்டுகள் குறித்த அறிவிப்பை வாபஸ் பெற்றிருக்கிறது கோயில் நிர்வாகம். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் நமது செய்தியாளர் ராஜ்குமார். ராஜ்குமார், வணக்கம். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலில் அறிவிக்கப்பட்டிருந்த இந்த பரிகார கட்டண சீட்டுகள் குறித்த அறிவிப்பானது தற்பொழுது வாபஸ் பெறப்பட்டிருக்கின்றது. கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பிரீதா. அதாவது ராமேஸ்வரம் ராமநாதசாமி திருக்கோயில் வந்து அகில இந்திய புண்ணிய ஸ்தலங்களில் ஒன்றாகும். தீர்த்த மூர்த்தி ஸ்தலம் இப்படி முப்பெருமையை கொண்ட ஸ்தலமாக உள்ள இந்த ராமேஸ்வரம் கோயிலுக்கு வந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள், அதே போல அமாவாசை காலங்களில் வந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை வந்து தம்முடன் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு கட்டணம் செலுத்தி தீதி தர்ப்பணம் கொடுத்து கோயிலுக்கு தீர்த்தங்கள் நீராடி சாமி தரிசனம் செய்து வருவது வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த சூழலில் தற்போது புரோகிதர்கள் வந்து கடற்கரை, அதாவது ராமேஸ்வரத்தை சேர்ந்த புரோகிதர்கள் மற்றும் வெளியூரை சேர்ந்த புரோகிதர்கள் வந்து ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடற்கரையில வந்து வரும் பக்தர்களுக்கு வந்து குறைவான கட்டணத்துல வந்து முன்னோர்களுக்கு தீதி திருப்பணம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்து வருகின்றனர். இந்த நிலையில வந்து தற்போது ஒரு 2 நாட்களுக்கு முன்பு ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோயில் இணை ஆணையர் வந்து ஒரு தற்போது ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டனர். அதாவது இந்த அடுத்த அறிவிப்புல வந்து ராமேஸ்வரத்துக்கு வரும் பக்தர்கள் வந்து தீர்த்தர்ப்பணம் கொடுப்பதற்கு வந்து கோவில் நிர்வாகம் சார்பில் இடம் ஏற்பாடு செய்து கோயில் நிர்வாகம் மூலமாக கட்டணம் நிர்ணயம் செய்து இந்த இடத்துல வந்து பக்தர்கள் வந்து பரிகார பூஜைகளை செய்து பயன்பெறுமாறு அறிவித்திருந்தது. இதற்காக வந்து பொதுமக்களிடம் வந்து கருத்து கேட்பு ஒன்று வந்து நடைபெற்று வந்தது. இந்த கருத்து கேட்பு வந்து வரும், அதாவது இந்த மார்ச் மாதம் 20ஆம் தேதி வரை வந்து இந்த கருத்து கேட்பு நடைபெறுவதாக அறிவித்திருந்தார்கள். இந்த சூழலில் வந்து அறிவித்த வந்து 2 நாட்களிலே வந்து பொதுமக்களிடம் வந்து போதுமான வரவேற்பு இல்லாத காரணத்தினால வந்து அதிக அளவில் எதிர்ப்பு ஏற்படுவதன் காரணமாக வந்து கோவில் நிர்வாகம் சார்பில் வந்து தற்போது வந்து இந்த கட்டண முறையை வந்து கோயில் நிர்வாகம் சார்பில் வந்து கட்டணம் செலுத்தி பூஜை செய்யும் அந்த அறிவிப்பை வந்து திரும்ப பெற்றிருக்காங்க. இது குறித்து வந்து தற்போது இந்த அறிவிப்பை வந்து பொதுமக்கள் வந்து மகிழ்ச்சியோடு தெரிவித்து வராங்க. இந்த அறிவிப்பை வந்து ராமேஸ்வரம் இணை ஆணையர் வந்து தற்போது வந்து இந்த அறிவிப்பை வந்து திரும்ப பெறுவதாக தற்போது அறிவிச்சிருக்காங்க. பிரீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜ்குமார். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலில் பரிகார கட்டண சீட்டுகள் குறித்த அறிவிப்பானது தற்பொழுது வாபஸ் பெறப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து சென்னை தி.நகரில் பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதனை பார்க்க.